Break time.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ இந்த அடைமழையில் எங்கே போக போகிறேன்னு கேட்டிங்கன்னா கொடைக்கானல், பழனி to கொடைக்கானல் 63 கிலோமீட்டர். இங்கேருந்து நான் பஸ்ஸில் தான் travel பண்ண போகிறேன். இப்போ வாங்க இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த வஉசி பேருந்து நிலையம் பழனிங்க. இங்கேருந்து தான் உங்களுக்கு நிறைய இடங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. கரூர், பாலக்காடு, பழனி, ஒட்டன்சத்திரம், வத்தலகுண்டு நிறைய ரூட்டுக்கு இங்கேருந்து பஸ் அவைலபிளாக இருக்குது. பழனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேரளாவிலேருந்து நிறைய பஸ்ஸஸ் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. அதாவது திருச்சூர், பாலக்காடு, கோவை, வால்பாறை, பொள்ளாச்சி, உடுமலை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட பஸ்ஸஸ். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கேரளா பஸ்ஸஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஓகே வியூவர்ஸ், இங்கே கொடைக்கானல் பஸ்ஸுக்கு முன்னாடியே கவுண்டர் இருக்குது. இங்கேருந்து கொடைக்கானலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வீதம் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு நீங்கள் சீட் ரிசர்வேஷனுக்கு ஜஸ்ட் 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த கொடைக்கானல் பஸ்ஸில் நானும் கேமராமேனும் ஏறிட்டோம். பட் ஆனால் எங்களுக்கு ப்ராப்பரான விண்டோ சீட்டோ இல்லை ஃப்ரண்ட் சீட்டோ அவைலபிளாக இல்லைங்க. 9 and 16 தான் அவைலபிளாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இங்கேருந்து கொடைக்கானல் வரைக்கும் எப்படி போகலான்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே பழனியில் நிறைய மலையாளிஸ் வருவாங்க. நான் travel பண்ணுற இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பழனியிலேருந்து கொடைக்கானல் போகிறதுக்கும் நிறைய மஞ்சுமல் பாய்ஸும் நம்ம கூடவே travel பண்ணுறாங்க. இப்போ வாங்க இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். வஉசி பேருந்து நிலையத்திலேருந்து இப்போது பஸ்ஸு வெளியே வந்துருச்சுங்க. எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்கறது தான் டுவர்ட்ஸ் பழனி மலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி. அதை தாண்டி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு வர்றதாங்க இந்த கொடைக்கானல் ரோடு. கொடைக்கானல் ரோட்டில் வரும்பொழுதே உங்களுக்கு இங்கேருந்து இடும்பன் மலை நல்லாவே தெரியும். நீங்கள் பஸ்ஸு, வேனு இதெல்லாமே கொண்டு வரதா இருந்தால் இந்த வழியாக தான் போவீங்க. இந்த இடும்பன் மலைக்கு முன்னாடி தாங்க ரொம்பவே பெரிய பார்க்கிங் வசதி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் போகும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மழை தான். இந்த மழையில தான் இப்போ நம்ம கொடைக்கானல் போக போகிறோம். இந்த travel வீடியோ ஃபுல்லாகவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த கொடைக்கானல் போகிறதுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் சீட் ரிசர்வேஷனுக்கு ஒரு 10 rupees, totally 70 rupees charge பண்ணுறாங்க. ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. மலைக்கு மேலே ஏறவே இல்லைங்க. அதுக்குள்ளே கிளையெல்லாம் உடச்சி கீழே விழுந்து ரோடு பிளாக் ஆகுது. என்ன நடந்தாலும் இன்னைக்கு குளு குளு கொடைக்கானலாக பார்த்தே தீர்றோம். கீழேருந்து மேலே ஏறும்போதே உங்களுக்கு அடிவாரத்துலேயே சூப்பர் சூப்பர் சீன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை தாண்டி நீங்கள் இப்போது மலை அடிவாரத்துலேருந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டீங்க. இங்கே ட்ராவலிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 hours to 3.5 hours உங்களுக்கு இங்கே கொடைக்கானல் ரீச் பண்ணுறதுக்கு டைம் ஆகுங்க. இந்த ஜேர்னியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மலைகளில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அருவிகளும் நிறையவே இருக்குது. நான் ஏறும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் சரிவும் அதிகமாகவே இருந்தது. இது நம்பர் 1. மழைக்காலங்களில் இந்த மாதிரி மலை ஏறும்போது ரொம்பவே பார்த்து பார்த்து ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டுங்க. நான் போகிறது பஸ்ஸு தான், இருந்தாலும் அது கூட உங்களுக்கு ஆபத்து தாங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது நம்பர் 2. டேர்னிங்லெல்லாம் இந்த மாதிரி பாறைகள் இருந்ததுங்க. ஏன்னா டிரைவர் வந்து உண்மையிலேயே ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான். சூப்பராக எங்க இந்த ட்ராவலை கொண்டு போய் முடித்தார். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கொடைக்கானல் மலை மேலே தாங்க இருக்கோம். நார்மல் டைமில் வந்தாலே உங்களுக்கு மிஸ்டில் கொஞ்சம் தான் தெரியும். இப்போது அடிக்கிற மழைக்கு அதுவுமா மிஸ்ட் ஓவராகவே இருக்குது. வியூஸ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. மலைக்கு மேலே வர வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தந்த இடத்துல சின்ன சின்ன அருவிகள் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சது. அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபோர்ஸாக தான் வந்துட்டுருக்கு. இப்போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டோங்க. ஆனால் பழனியில் தான் மழை, கொடைக்கானல் வரலான்னு பார்த்தா கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் சரிவாக தான் இருக்குது. இது பாயிண்ட் நம்பர் 3. இந்த மலைப்பாதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேஸ் தாங்க. மேலேருந்து வர்ற டிரைவர்ஸ் மேலே ஏதாவது இருந்தால் இந்த டிரைவர் கிட்ட சொல்கிறாங்க. நம்ம டிரைவர் இந்த பர்டிகுலர் பிளேஸில் மண் சரிவு இருக்குது பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வைஸ் சீக்கிரமாகவே போயிடுது வனத்துறைக்கு. அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஜேசிபி வச்சு முக்கியமான பாறைகள் மரங்கள் எல்லாமே கட் பண்ணி ஓரம் ஒதுக்கி தாங்க தராங்க.
அந்த நம்ம படுக்கோம் சொன்னாங்களா? யாரும் நம்ம பையன் வீட்டுக்கு ஏதோ ஒரு மரம் வச்சு பூஜை பண்ணலாம்னு சொன்னாங்க.
இப்போ சவரிக்காட்டுக்கு கீழே ஒரு மலை விழுந்திருக்காமா.
ஃபால்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெருக்கெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே பஸ்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நார்மலாக மேலே ஏறினாலே உங்களுக்கு சில்னஸ் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இப்போ நான் போகிற நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருந்தது. ஒரு நல்ல ஜேர்னியாக இருந்ததுங்க இந்த பழனி to Kodaikanal. Palani to Kodaikanal உங்களுக்கு கொண்டை ஊசி வளைவுன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 22 வளைவு இருக்குங்க.
தெரியும், அவரோட ஊர்.
மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் மலைகளுக்கு பின்னாடி வர மிஸ்ட் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் பார்க்கறது இந்த பாதையில் மரம் விழுந்து கிடந்ததுங்க. அதை ஜேசிபி வச்சு அப்புறப்படுத்துறது தான் நீங்கள் பார்க்குறீங்க. நான் இன்னைக்கு எப்படியும் கொடைக்கானலை பார்த்தே தீருவேன். மலைகளின் அரசியை பார்க்காமல் இன்று இறங்க மாட்டேன். ஓகே வியூவர்ஸ், இங்கே நம்ம travel ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 32 கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்துட்டுருக்கோம். இப்போ நம்ம சவரிக்காடுன்ற இடத்தையும் தாண்டி தாங்க வந்திருக்கோம். சவரிக்காடு தாண்டி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது இங்கே உங்களுக்கு ஒரு பிரேக் டைம் கொடுக்குறாங்க. வாங்க இறங்கி இதோட அழகை ரசிச்சுட்டு திரும்ப இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். புரிஞ்சு விட்டார். பிரேக் டைம் செம்மையாக இருக்குல்ல கொடைக்கானல். வா வா வா, அங்கங்கே ஒரு ஒரு ஃபால்ஸ் வேறு இருக்கு. ஓகே வியூவர்ஸ், நம்ம பழனிலேருந்து இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணோம். நார்மலாக வந்தால் கூட இந்த மாதிரி என்ஜாய் பண்ண முடியுமான்னு தெரில. முழுக்க முழுக்க மழைங்க. பழனியில் தொடர்ந்து 2 நாளாக மழை. சரி, கொடைக்கானலில் மழை இருக்காது பார்த்தா கொடைக்கானல்லையும் மழை. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. பழனிலேருந்து கொடைக்கானலுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் தான். அதை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே காமிச்சிருப்பேன். 2 ஹவர்ஸ்க்கு ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது. முன்னாடியே 10 ருபீஸ் கொடுத்து நீங்கள் ரிசர்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீட் கன்ஃபார்ம் ஆகிடும். மேக்ஸிமம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்டு. ஓகே வியூவர்ஸ், நம்ம travel பண்ணுறது இந்த பழனி to கொடைக்கானல் பஸ் தான். இங்கேருந்து கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா 32 கிலோமீட்டர்ஸ். இப்போ வாங்க திரும்ப நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
பிரேக் டைம் முடிஞ்சு இப்போ நம்ம நல்லாவே மேலே வந்துட்டோம். இப்போ நம்ம சராசரி அடிவாரத்துலேருந்து இப்போது 5000 அடிக்கு மேலே தாங்க இருக்கோம். Travel வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இது ஒரு மழை காலன்றதுனால பார்த்தீங்கன்னா நிறைய வெஹிக்கிள் இல்லை. டிரைவர் தான் சொன்னார், பொதுவாக சாட்டர்டே சண்டேலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்ன்ட்டு. இப்போ நம்ம மேலே வந்து சேர்ந்துட்டோங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இந்த காடுகளில் விளையக்கூடிய நிறைய பழங்கள் இதெல்லாமே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இந்த மாதிரி காஷ்மீர் ஆப்பிள் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. கொடைக்கானலில் விளைஞ்ச ஒரு அற்புதமான பழங்கள் எல்லாமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கும். அது ஓன் வெஹிக்கிளில் வரும்போது நீங்கள் ட்ரை பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மலைகளுக்கு மேலே வர வர கிளைமேட் டோட்டலாகவே மாறிடுச்சுங்க. சில்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துகிட்டே இருக்குது. நிறைய டூரிஸ்ட் பஸ்ஸஸ் ஆகட்டும், கார்ஸ் எல்லாமே இங்கே மேலே இருந்து இறங்கிட்டு இருக்கிறது என்னால் பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட இங்கேருந்து உங்களுக்கு பழனி பார்த்தீங்கன்னா 53 கிலோமீட்டர்ஸ். இதுதான் உங்களுக்கு பெருமாள் மலை பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் கீழே இருந்து அடிவாரத்துலேருந்து ஏறின உடனே ஒரு மெயின் டவுனாக இருக்கிற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இந்த பெருமாள் மலை தாங்க. இந்த ஸ்டாப்பிங் பேர் தான் பழனி பிரிவு. இங்கேருந்து கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 கிலோமீட்டர்ஸுங்க. பழனி பிரிவு கிராஸ் பண்ணி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இங்கே கொடைக்கானல் செக் போஸ்ட். இங்கே ஓன் வெஹிக்கிள்லையோ இல்லை நீங்கள் டூரிஸ்ட் வெஹிக்கிள்லையோ வரதா இருந்தால் புக் பண்ணியிருக்கணும். அதை இங்கே ஸ்கேன் பண்ணிட்டு தான் உங்களை உள்ளே விடுவாங்க. இப்போது நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸுன்றதுனால இப்போ ஈஸியாகவே உள்ளே வந்துட்டுருக்கோங்க. இங்கே தான் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது சில்வர் ஃபால்ஸ். வெள்ளி நீர்வீழ்ச்சி பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. பஸ்ஸில் இருந்த எனக்கே சாரல் அடிச்சுதுங்க. இங்கே உங்களுக்கு மலைகளில் விளையிற பூண்டாகட்டும், காய்கறிகளாகட்டும், பழ வகைகள், சாக்லேட்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் மேலேருந்து உங்களுக்கு பஸ்ஸஸும் வந்துகிட்டே தாங்க இருக்குது. திண்டுக்கல்லுக்கு இருக்குது, வத்தலகுண்டு, மதுரைக்கு எல்லாமே உங்களுக்கு கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கிட்டத்தட்ட கொடைக்கானல் வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த மூஞ்சிக்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடைக்கானல் ஜஸ்ட்டு 5 கிலோமீட்டர்ஸ் தான். இங்கேயே உங்களுக்கு நிறைய கடைகள் அவைலபிளாக தான் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு நல்ல ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. உங்களுக்கு தேவையான தைல வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மூஞ்சிக்கல்லை சுற்றி உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கொடைக்கானல் லேக் பஸ் ஸ்டாப்புங்க. கொடைக்கானல் லேக் போட்டிங் தான் மெயினாக கொடைக்கானலில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சைக்கிளிங் இருக்குது. இந்த லேக்கை சுற்றி நீங்கள் சைக்கிளிங் பண்ணலாம். பட் ஆனால் இப்போ இந்த மழை காலத்தில் ஆள் யாரும் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. இப்போது நம்ம கிட்டத்தட்ட கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்து நெருங்கிட்டோங்க. அடிவாரத்துலேருந்து 6700 அடிக்கு மேலே இருக்கும். எனக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த கொடைக்கானல் நூற்றாண்டு பேருந்து நிலையம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். இறங்கும் போதே உங்களுக்கு Guide நிறையவே அவைலபிளாக இருப்பாங்க. நீங்களாக பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட ஓகே தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவும் இப்போ மிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த கொடைக்கானல் கிளைமேட்டை தாங்க என்ஜாய் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே வியூவர்ஸ், 8:15க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது 11:30. Travel வீடியோ உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. நடுவில் கிளைமேட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்களும் வாங்க. இதாங்க கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் like, share and subscribe.
Pebbles Tamil.